மக்கள் இதான் முதல் குழுவை நான் சொல்கிறேன் என்னன்ன மூளையை செயல்படுத்தாத மூ உலகத்துக்கும் செயல்படுத்தால்ல மறுமைக்கு சரசுல்லாமி லாயபத்தா ஹூனு அஹ ஹெலன் வலா மாலா சொத்து தேர்றதுமில்ல குடும்பம் தேர்றதும் இல்லை ஒன்று தேர்றதும் இல்லை லா சப்ர லஹு புத்தியும் இல்லை எதுக்கும் யூஸ் பண்ணாமல் வாழ்க்கையின் அது அளித்தவர்கள் முதல் நரகவாதிகள் பாருங்கள் அந்த கம்சாவில் அஞ்சில முதலாவதாகும் இரண்டாவது பாருங்கள் என்னால் குழு அதாவது நம்பிக்கை துரோகி எப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகி தெரியுமா அல்லது அந்த துரோகத்தின் ஆசை அவனுக்கு அடங்கியதில்லை துரோகம் அழைக்கிற ஆசை என்றைக்கும் அவனுக்கு அடங்காது எப்பையும் துரோகம் செய்கின்ற மனோபக்குவம் உள்ளவன் வயின் தத்தை இல்லஹா நஹு சின்ன விஷயமா இருந்தால் அவனோட துரோகத்தை காணலாம் சாதாரண விஷயத்துலையும் அவன் துரோகியாகன செய்வான் நம்பிக்கை மோசடி இருப்பான் இவன் தான் ரெண்டாவது குழு நரகத்துக்கு போகக்கூடிய இரண்டாவது ஆள் ஆழன்ற சொல்செல்லால செல்லம் அவங்க சொல்றாங்க வரஜுலுன் இன்னொரு மனிதர் லா யுஸ் பிஹு வல இல்லா ஒஹுவ யுஹாதி உ க அ நஹலிக இவன் அடுத்து அதேதான் ஆனா வேற வகையில் சொல்ல சொல்றாங்க என்ன காலை அடைந்தாலும் சரி மாலை அடைந்தாலும் சரி உன் சொத்து உன் குடும்பம் இவைகளை விற்றும் உனக்கு துரோகம் செய்து ஏமாற்றிக் கொண்டே வாழக்கூடியவர் காலையிலே மாலையில் அவனுடைய முழு சிந்தனையும் என்னன்னா உன்ட சொத்தை எப்படி ஒன்றிருந்து எடுக்கிறது எப்படி உண்ட குடும்பத்தை சிதைக்கிறது ஏமாற்றுவது இதுதான் அவனுடைய முழு சிந்தனையும் என்று வாழக்கூடியவர் குடும்பத்தை சீர்குலைக்க கூடியவர்கள் பொருளாதாரத்தை ஏமாற்றி சுரண்ட கூடியவர்கள் தனகத்துடைய மூன்றாவது குழுவின் ரசூல் தாய் அவர்கள் சொல்கிறார்கள் அடுத்ததாக அதாவது கஞ்சத்தனம் நாலாவது சொல்கிறாங்களாம் அவில் கதிப் அல்லது பொய் நாலாவது சொன்னது கஞ்சத்தனம் அல்லது பொய் அடுத்தது மானங்கெட்டவன் அதாவது ஒழுக்கங்கெட்டு வாழக்கூடிய மனிதன் அஞ்சாவது இந்த ஐந்து பேருந்தான் நரகவாதிகள் என்று சூழுலா இசலல்லா புலிவர் செல்லம் அவர்கள் சொன்னார் இதில் அன்புள்ள சகோதரர்களே வல் இன் அல்லது அதாவது மோசடிகாரன் அல்லது லாயஹ அஹு தமா உன் வைந்தக் எவ்வளவு குறைந்திருந்தாலும் சாதாரண விஷயமாக இருந்தாலும் துரோகம் செய்யக்கூடிய மனிதன் நரகவாதிகளில் பிரதானமானவன் ஒன்ற சொல்லி சொல்லிக்காட்டுறான் அன்புள்ள சகோதரர்களே வ இன் இது மிகவும் கவனமான விஷயம் என்ன தெரியுமா ஒ இந்தக் ஆக சின்ன ஒரு விஷயம் வாய்ந்தாலும் அவன் நம்பிக்கை துரோகத்தை என்ன செய்யலாம் காணலாம் இன்றைக்கு நீங்க பார்க்கலாம் ஆக சின்ன விஷயத்துல நம்பிக்கை துரோகம் அதிகமாக என்ன செய்யறான் செஞ்சுட்டிக்கிறான் ஆக பெரிய விஷயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் பயந்தாலும் ஆக சின்ன விஷயங்கள்ல நிறைய நம்பிக்கை துரோகங்கள் என்ன செய்ய நடக்கின்றன எந்த அளவுக்கு நடக்குது அப்படி என்று சொன்னால் இங்களை பே பேசிட்டு அவன் வீட்டுக்கு போய் சேரல வாட்ஸ்அப்பில் பரவிடுது எல்லாம் வீட்டுக்கு போய் சேரல ரெக்கார்ட் பண்ணி பண்ணிப்பானு இப்படி வச்சுட்டு பேசுறது வழங்கிட்டா ஒரு புது விஷயம் மட்டும் நான் ரெக்கார்ட் பண்ணுன்றார் அது பொது விஷயம்னு நீ நினைக்கிறாய் ஆனால் அதில் அவை அன்புள்ள சகோதரர்களே நான் இப்போ ஒரு சில துரோகங்களை அவங்களுக்கு சொல்லி காட்டினேன் இரண்டு நண்பர்கள் பேசிக்கின்றாங்கன்னு சொன்னால் நட்பின் காரணமாக எந்த தக்கல்லுஃபும் இல்லாமல் எந்த ஒரு குல்ஃபா இல்லாமல் ரெண்டு பேர் பேசுவாங்க பேசுவாங்களா இல்லை எந்த ஒரு குல்ஃபாவும் இருக்காது அப்படின்னா என்ன எந்த அதீத பிரயத்தனம் இல்லாமல் இயல்பாக என்ன செய்வார்கள் பேசுவார்கள் இதே விஷயத்தை அவர் இன்னொரு இடத்துல பேசணுமாக இருந்தால் அதுக்கே ஒரு வழித்தனை செய்வார் பேசுவார் இதுக்கு அர்த்தம் வந்து அவர் வந்து ஏமாட்டி பேசணும்னு அர்த்தம் இல்லை ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பேச்சு இதை ஒருத்தர் ரெக்கார்டு பண்ணி மக்களுக்கு மத்தியில் போட்டுட்டு தனியாக பேசினா பப்ளிக்காக பேசினா என்ன உண்மை என்ன எல்லா இடத்துலையும் சொல்ல வேண்டியதான்னு நல்லா தான் இருக்கிது அந்த வசனம் ஆனால் இதே விஷயத்தை அவரோட லைஃப்பில் அவர் அப்ளை பண்ணலாமா இதே விஷயத்தை அவர் லைஃப்பில் எப்ளை பண்ணலாமா பிள்ளையோட பேசுகிறது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணலாமா உதாரணமாக இந்த ரெக்கார்டிங் கலாச்சாரம் நம்பிக்கை துரோகத்துடைய ஒரு மோசமான வடிவம் அது இன்றைக்கு நம்பிக்கை துரோகத்தினுடைய மோசமான வடிவம் இது ஆ நிறைய இடங்கள் என்ன செய்கிறது காண்பதை பார்க்குறோம் அன்புள்ள சகோதரர்களே இப்போ இந்த மாதிரி அதாவது ஒரு யாரும் பக்கத்துலேருந்து எந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்னா பேசுகிறீங்கள்ள இப்படி லைட்டு பற்றினா பயப்படுறாங்க என்னமோ செய்கிறான் போல நான் அப்படியே பேச்சு அவன்கிட்ட கேட்கவும் இயலாது ஏன் இவன் ஏதா நினைச்சிடுவான்னு அவன்கிட்ட கேட்குறதும் இல்லை பேச்சு அடைக்கிறது இல்லை பேசுங்களேன்னா அப்போ இவன் கன்ஃபார்மாக ரெக்கார்டு தான் பண்ணுறான் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நினச்சிக்கிறான் இவனுக்கு அவனில் சந்தேகம் அவனுக்கு இவனில் சந்தேகம் என்ற அளவுக்கு என்ன செய்து இருக்குது இருக்கிறதா இல்லையா இன்றைக்கு சாதாரணமாக கேட்க முடியாத லெவலில் இருக்குது ரெக்கார்ட் பண்ணா ஏனென்றால் இன்றைக்கு முதலாவது பயப்படுறது நெருங்குக்கிற நண்பனை தான் ஏன் இவனுக்கு ஏற்கனவே பத்து நண்பன் இந்த துரோகம் செஞ்சிருப்பான் அதனால் பத்தாவது உள்ளவே உண்மையாக நடந்தாலும் சரி இவன் சந்தேகம் அவனை துரோகி ஆக்கி விட்டுரும் அந்த அளவுக்கான ஒரு அதாவது அமானித மோசடியோடு வாழக்கூடிய சரி சிலாத்தில் எது கூடாதோ அது கூடாது அதுக்கு நீ என்ன நியாயம் கற்பித்தாலும் சரி சிலாத்தில் எது கூடாது அது கூடாது அதில் என்ன நியாயம் கற்பித்தாலும் சரி இப்போ இந்த மாதிரி நடக்கக்கூடிய துரோகங்களை நட்பு அதாவது குறிப்பாக நான் எல்லா துரோகங்களை விட நம்பிக்கை மோசடிகளை விட நட்புக்கு மத்தியில் நடக்கக்கூடிய நம்பிக்கை மோசடி இருக்குது இன்றைக்கு உள்ள பெரிய பிரச்சனை என்னென்னா உண்மையான நட்பண்டா யாருக்கு என்னன்னே தெரியாது இன்றைக்கு ஐயாயிரம் பேர் நட்பு ஃபேஸ்புக்கில் உனக்கு எத்தனை டாரா ஃப்ரெண்ட்ஸ் என்று கேட்டால் அது இப்போ லிமிட் பண்ணி அவங்க அவன் லிமிட் பண்ணலைன்னு வைங்க ஃபேஸ்புக்கார அவன் லிமிட் பண்ணலாட்டி இவருக்கு ஒரு லட்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பார் விளங்கிதா அவன் லிமிட் பண்ணதுனால ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட் இப்போ ஒரு குறைச்சிட்டாரான் விளங்கிதா அதுக்கு பேர் ஃப்ரெண்ட்ஸ் அன்புள்ள சகோதர பேர்களுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்குது நல்ல முறையில் புரிஞ்சுக்கொள்ளும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அதை கணக்கெடுக்கலாம் நினைக்கிறேன் அப்படி இல்லை பேருக்குன்னு ஒரு எஃபெக்ட் இருக்குது ஒரு ஒரு தலையில பதிஞ்சிட்டு அது என்ன மாதிரி மனசில் அந்த அந்த நட்பு என்ற உணர்வு அதை என்ன செய்யும் ஊட்ட ஆரம்பிக்கும் நாளை பொழுதுல அது வந்து உங்களுக்கு நட்பாக அது மாறும் அந்த சிந்தனையில இப்படி ஒரு வரைவிலக்கணமே இல்லாத ஒரு சமுதாய வாழ்க்கையை என்ன செய்கிறோம் வாழ்ந்து கண்டிருக்கிறோம் அதாவது இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையில் இருக்கிற நேரத்தில் உண்மையிலே நம்பிக்கை துரோகம் என்ற பகுதிகள் நிறைய யோசிக்கப்பட நட்புன்றால் என்னன்னு தெரியாது உயிர் நட்பு உண்மையான நட்பு எதுக்கெல்லாம் எந்த விளக்கமும் என்னது தெரியாது உண்மையிலேயே ஆரம்ப கால இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் இந்த மாதிரியான நட்புகளுக்குரிய வரை விளக்கணங்கள் நிறைய சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கிறோம் உதாரணத்துக்கு நான் சொல்றேன் நட்பை நம்ம விளங்கி வச்சுக்கிறோமானதுக்கு நீ ஒருவொரு இடத்தில் நீ செய்த செயலுக்கு விளக்கம் சொல்ல வேண்டி இருக்கிறது என்றால் அவன் நெருங்கிய நண்பன் அல்ல இது வரவிளக்கணும் நீ ஒத்தனுக்கு நீ செஞ்ச செயலுக்கு விளக்கம் சொல்ல நண்பனாக இருக்கலாம் உனது நெருங்கிய நண்பன் அவன் ஏன் நீ முதலாவது காரணம் அவன் சந்தேகப்படுவான் வேற மாதிரி வச்சுக்கணும் சாதாரண மனிதர்களில் ஒருவர் சாதாரண பொது மனிதர்களில் ஒருவர் நீ விளங்கப்படுத்த என்பதல்ல ஆனால் நீ யாருக்கு விளங்கப்படுத்தி ரீசன் சொல்ல வேண்டியிருக்குதோ அவன் உண்மையான நட்பு அதாவது உனது நெருங்கிய நட்பு கிடையாது இப்படி ஏதாவது நம்மகிட்ட இருக்குதா நமக்கு நட்பை பத்தி எல்லாம் எந்த வரைவிலும் இல்லை அது போறபோக்கு நட்பாகிறது அப்படி போற போக உடஞ்சிடறது நேற்று இருந்தா இன்றைக்கு துரோகம் செஞ்சுட்டான் இவனும் பேணலை அவனும் பேன எதுவும் பேண்டல்ல இவரும் பேனரிக்க மாட்டாரு அவரும் பேனரிக்க மாட்டாரு கடைசில துரோகத்தில் முடியும் எல்லா நண்பனும் மோசம்தான்ன்றது நட்ப பேன்ற ஒரு அல்லா குரான் இல்ல சுபான்லாம் நீங்க யார் யார் வீட்டில் சாப்பிடலாம் என்று சொல்லிட்டு வார நேரத்தில் உங்கள் நண்பருடைய வீட்டில் சாப்பிடலாம்ன்றான் நட்பல்லாம் உறவு லிஸ்ட்டில் கொண்டு போடுறான் அப்படின்னா என்ன ஒரு வீட்டுக்கு போவோம் ஒரு பிஸ்கட் இருக்கும் வாசல் உட்காந்து இப்போ சாப்பிட்டுருவோம் வீட்டுக்கு வந்துடுவோம் அவங்க நீங்கள் சாப்பிட்டேன்னு தெரியும் ஒன்றும் தெரியாது ஹராமா ஹலாலா சட்டம் அவன்கிட்ட கேட்கல சலான் சொல்லி போய் உட்காந்தீங்க பிஸ்கட்டை சாப்பிட்டா பரவாயில்ல சில விஷயங்கள் வாங்கிறதே மிச்சம் கஷ்டமாக இருக்கீங்க அதை போட்டு சாப்பிட்டு வந்துடுவான் வாங்கிட்டா வீட்டுக்கு போயிருப்பான் அப்போ இப்போ நீ போகிற டைம்லாம் அதை காலி பண்ணிட்டு வராருவீங்களே சரியா இப்போ வீட்டுக்கு போயிடுறாரு இப்போ உங்களோட உள்ளத்தில் இது ஹராமா ஹலாலா மார்க்கு சட்டம் என்ன நீங்கள் அனுமதியே கேட்குறதில்லை போனால் அதை முடிச்சுட்டு தான் வாரது வெளியே இந்த லெவல்ல இருந்தா ஹராமஹலா அல்லா உத்தாலா சொல்ற உங்கள் நண்பருடைய வீட்டுக்கு சாப்பிடுவது உங்களுக்கு குற்றம் இல்லையா அல்ல அங்க என்ன சொல்லுவார்க்க அங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை உனக்கு தான் அதை என்ன செஞ்சுக்குது வைக்கப்பட்டிருக்கேன்னு அல்லா உத்தால என்ன செய்கிறான் சட்டத்தை வழங்கப்படுத்துறான் இந்த மாதிரி ஒருவரோடு பழகுவதாக இருந்தா நாளைக்கு நீங்க முடிச்சு காலி பண்ணிட்டு போயிடுறீங்க அங்க வைக்காதீங்க வந்தா எல்லாம் காலி பண்ணிடுறாரு ஊட்ல பேசுற அளவுக்கு நீங்க நடந்து நிக்க இது அர்த்தம் என்ன தெரியுமா அங்கே நட்புண்டு இல்லைன்னு அர்த்தம் நீங்க செய்யறது அவருக்கும் உங்களுக்குள்ள நட்போடு சம்மந்தப்பட்டது ஆனால் இவைகளெல்லாம் விளங்கா நம்ம பழக்கம் எப்படி தெரியாம இருக்குது எங்கே பிரிக்கிறது இல்லை எதை பத்தியும் போற போக்குல போறது முற்றதுல முற்றது எதை பற்றியும் வரவிளக்கணும் தெரியாது எதை பற்றியும் வாழ்க்கைக்குன்னு ஒரு வரை அனுபவம் பட்டுட்டு திருந்தலாம் இருக்கிற அறுபது வருஷத்துல எப்ப திருந்துறது அப்போ அதனால ஏற்கனவே உள்ள கடந்த காலத்தில் உள்ள சில சில அனுபவங்களை பட்டுக்கணும்னா நிறைய துரோகம் இழைக்கவும் மாட்டோம் நிறைய துரோகம் செய்யப்படவும் மாட்டோம் நிறைய துரோகம் இழைக்கவும் மாட்டோம் எங்களுக்கே தெரியாமல் அதாவது துரோகம் என்று சில பொழுது நம்ம நாடி செஞ்சிருப்போம் நாடாமல் அது துரோகமாக என்ன செஞ்சிருக்கும் எனக்கு அறிவில்லாதனால மார்க்க விளக்கம் என்னால் நிறைய துரோகமாக என்ன செஞ்சிருக்கும் எத்தனையோ நட்புக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைதியாக ஒதுங்கிட்றாங்க அமைதியாக அமைதியாக ஒதுங்கி ஒதுங்கிடுவதனால என்ன நடக்குது அப்படி தெரியுமா இவர் ஏன் ஒதுங்கினார்னு இவருக்கு தெரியாது இவர் ஏன் ஒதுங்கினாருன்னு இவருக்கு தெரியாது ஆனால் இவரை அவர் ஒதுங்கிடுறாரு ஏன் வர்றாரு இல்லை எதுக்கு வாரில் தெரியாது ஆனால் நீ இழைச்ச துரோகம் தான் ஒரு பெரிய ஒரு காரணமாக என்ன செய்யும் இருக்கும் ஒரு பெரிய ஒரு துரோகம் நீ பேசின ஒரு சாதாரண ஒரு வார்த்தை பேசிய ஒரு சாதாரண ஒரு வார்த்தை பேசிய ஒரு ஒரு அவனோட வாழ்க்கையை என்ன செஞ்சிருக்கும் ஆட்டி விட்டுருக்கும் ஆனால் உன்னகிட்ட சொல்லாமல் ஒதுங்கிடுவான்